தூங்கும் பொழுது தலைக்கு உயரமா தலையணை வைத்தால் தான் தூக்கமே வருதா? கொஞ்ச நாளில் நடப்பதை பாருங்க. உயரமான தலையணை வைத்தால்தான் சுகமா தூங்க முடியும் என்று பலர் நம்புகிறார்கள். சிலர் தங்களது தலையணையை விட்டுவிட்டால் தூக்கம் வராது என்றும் சொல்வார்கள். ஆனால் அந்த சுகம்தான் மெதுவாக உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற விஷயம். தலையணை அதிக உயரமாக இருந்தால் கழுத்து நரம்புகள் இழுக்கப்படும், இரத்த ஓட்டம் சீராக போகாது. இதனால் காலை எழுந்ததும் தலைவலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி போன்றவை வந்துவிடும். சிலருக்கு இது மைக்ரேனாகவும் மாறிவிடும். நீண்ட நாளாக இப்படியே தூங்கும் பழக்கம் இருந்தால் முதுகுத்தண்டின் வடிவமே மாறும் அபாயமும் உண்டு. அதே சமயம் மிக குறைந்த தலையணை வைத்தாலும் பிரச்சனைகள் குறைவதில்லை. அப்படியானால் மூச்சுவிட சிரமம் ஏற்படும், நெஞ்சில் அழுத்தம் அதிகரிக்கும். குறிப்பாக ஆஸ்துமா அல்லது சைனஸ் பிரச்சனை கொண்டவர்களுக்கு இது ஆபத்தான நிலையை உண்டாக்கும். இதனால் இரவில் அடிக்கடி விழிப்பு ஏற்பட்டு தூக்கத்தின் தரம் பாதிக்கப்படும். மறுநாள் எழுந்ததும் உடல் சோர்வு அதிகரிக்கும். நிபுணர்கள் கூறுவதாவது, தலையணை உயரம் நம் தோள்களின் அகலத்திற்கு சமமானதாக இருக்க வேண்டும் என்பதாகும். மென்மையான காற்றோட்டம் உள்ள தலையணைதான் உடலுக்கு சிறந்தது. மெமரி ஃபோம் அல்லது பாம்பு ஃபைபர் போன்ற தலையணைகள் உடலின் வடிவத்திற்கு ஏற்ப மாறி அழுத்தத்தை குறைக்கும். ஆனால் கடினமான தலையணை எடுத்தால் கழுத்து மற்றும் தலைவலி அதிகரிக்கும். சிலர் பழைய தலையணையை வருடக்கணக்கில் மாற்றுவதில்லை. அதில் தூசி, வியர்வை, முடி, எண்ணெய் சேர்ந்து ஒவ்வாமை பிரச்சனைகள் தோன்றும். 6 மாதத்திற்கு ஒரு முறை தலையணையை சூரிய ஒளியில் போட்டு உலர்த்துவது நல்லது. தலையணை கவர் அடிக்கடி துவைக்கப்பட வேண்டும். இல்லையெனில் பாக்டீரியா மற்றும் துர்நாற்றம் அதிகரிக்கும். இது முகப்பரு மற்றும் தோல் நோய்களுக்கு வழிவகுக்கும். வாரத்திற்கு ஒரு முறை கவரை மாற்றுவது சுகாதாரத்திற்காக அவசியம். தூய்மையான தலையணையும் சுத்தமான படுக்கையும் உடலுக்கு நல்ல ஓய்வை தரும். தூங்குவதற்கு முன் அறை காற்றோட்டமாக இருப்பது முக்கியம். இதனால் சுவாசம் சீராகி மனம் அமைதியாகும். சரியான தலையணை உயரம் வைத்திருப்பது வெறும் சுகத்துக்காக அல்ல, ஆரோக்கியத்திற்கும் முக்கியம். மூளை நரம்புகள் சீராக இயங்கும், இரத்த ஓட்டம் சீராகும், தூக்கம் ஆழமாகவும் இடையூறு இல்லாமலும் இருக்கும். மறுநாள் காலை எழுந்ததும் புத்துணர்ச்சியுடன் நாளை தொடங்கலாம். தவறான தலையணை பழக்கமே பலரின் கழுத்து மற்றும் முதுகு வலிக்கு காரணம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இன்றைய வேகமான வாழ்க்கையில் தூக்கம் என்பது பலருக்கு குறைவாகிவிட்டது. இரவு நேர மொபைல் பழக்கம், மன அழுத்தம், தவறான தலையணை போன்ற உறக்கத்தை கெடுக்கும் முக்கிய காரணங்கள். தினமும் ஒரே நேரத்தில் தூங்கும் பழக்கமும் சரியான தலையணை உயரமும் சேர்ந்திருந்தால் உடல் தானாகவே ஆரோக்கியமாக மாறும். உறக்கத்தின் தரம் மேம்பட்டால் மன அமைதியும் அதிகரிக்கும். இதனால் இனிமேல் தூங்குவதற்கு முன் ஒரு முறை கவனியுங்கள். உங்கள் தலையணை உயரம் சரியாக இருக்கிறதா என்பதை பாருங்கள். அது மென்மையானதா, காற்றோட்டம் உள்ளதா என்பதையும் கவனியுங்கள். இந்த சிறிய விஷயங்கள் தான் உங்கள் தூக்கத்தையும் உங்கள் நாளையும் உங்கள் ஆரோக்கியத்தையும் மாற்றிவிடும். நல்ல தலையணை வைத்திருப்பது ஒரு சுக வழக்கம் மட்டுமல்ல, அது ஆரோக்கியத்திற்கான அடிப்படை மருந்து.